ஆசீர்வதிக்கும் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாரே. துதி ஸ்தோத்திரம் இயேசுநாதா, துதி உமக்கே என்றுமே.
இன்று ஒரு வசனம்.
முடிவு பரியந்தம் நிலை நிற்பவனே ரட்சிக்கப்படுவான். மத்தேயு 24:13. கர்த்தருக்கு பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம். முடிவு பரியந்தம் என்பது உலகத்தின் முடிவை குறிக்காது, நமது உயிர் உள்ளவரை நிலைத்து நிற்பது என்பது பொருள்படும். நிலைத்து நிற்பது என்றால் விசுவாசத்தில் நிலைத்து நிற்பது. முடிவு பரியந்த நிலை நிற்காதவர்கள் ரட்சிக்கப்பட மாட்டார்கள். கன்மலையின் மேல் தன் வீட்டை கட்டின புத்தியுள்ள மனிதன் பெருமழை, பெரு வெள்ளம், காற்று அடித்து வீட்டின் மேல் மோதினாலும் பயப்படாமல் இருக்கிறான். நாமும் கன்மலையாகிய கிறிஸ்துவை அஸ்திபாரமாக கொண்டு அவரின் வார்த்தையை கேட்டு அதன்படி நாம் விசுவாச வாழ்க்கையை கட்டி எழுப்ப வேண்டும். அப்பொழுதுதான் நாம் நம் வாழ்வின் இறுதி வரை விசுவாசத்தில் நிலைத்திருந்து ரட்சிப்பை காத்துக்கொண்டு நித்திய வாழ்வுக்குள்ளாய் பிரவேசிக்க முடியும். அப்போஸ்தலனாகிய பவுல் கிறிஸ்துவுக்குள்ளாக துன்பங்களை அனுபவித்து பல திருச்சபைகளை உருவாக்கினவர். நல்ல போராட்டத்தை போராடினேன், ஓட்டத்தை முடித்தேன், விசுவாசத்தை காத்துக்கொண்டேன். இது முதல் நீதியின் கிரீடம் எனக்காக வைக்கப்பட்டிருக்கிறது. எனக்கு மாத்திரமல்ல, அவர் பிரசன்னமாகுதலை விரும்பும் யாவருக்கும் அதனை தந்தருளுவார் என்கிறார். நாம் கிறிஸ்துவின் மீது விசுவாசம் வைத்திருக்கிறோமா, அல்லது உலக பிரகாரமான மனிதர்கள் மீது விசுவாசம் மற்றும் நம்பிக்கை வைத்துள்ளோமா? நாம் கிறிஸ்துவின் சிந்தை உள்ளவர்களாய் செயலாற்றுவோம். முடிவு பரியந்த ரட்சிப்பை காத்துக்கொண்டு நித்திய வாழ்வுக்கு பிரவேசிக்க ஜாக்கிரதையாய் செயல்படுவோம். கர்த்தர் கிருபை செய்வார்.
ஜெபம் செய்வோம்.
எங்களை அதிகம் அதிகமாய் நேசிக்கிற பரலோக பிதாவே, ஆசீர்வாதமான இந்த நாளுக்காய், இந்த நாளின் வசனத்திற்காய் நன்றி சொல்லுகிறோம். அப்பா, உம்முடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் வழியாய் எங்களுக்கு அருளிய ரட்சிப்புக்காய் நன்றி செலுத்துகிறோம். முடிவு பரியந்தமும் கிறிஸ்துவின் விசுவாசம் கொண்டு ரட்சிப்பை காத்துக்கொள்ள உதவி புரிந்தருள வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, எங்கள் மன சங்கடமான நேரங்களில் உம்மை நாடி உமது சமூகத்துக்கு வருகிற போதெல்லாம் எங்களுக்கு வழிகாட்டும் துணையாக கூடவே இருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்கிறோம். அப்பா, சமூக வலைத்தள பாவங்களிலும் ஆன்லைன் சூதாட்டங்களிலும் சிக்கி தங்கள் வாழ்க்கையை நாசமாக்கிக் கொண்டிருக்கும் மக்கள் சாத்தானின் கண்ணிகளிலிருந்து விடுவிக்கப்படவும் ரட்சிக்கப்படவும், வாலிபர்கள், பிள்ளைகள் இந்த தீய கண்ணிகளிலிருந்து விலக்கி தங்களை காத்துக்கொண்டு குடும்பத்துக்கும் சபைக்கும் தேசத்துக்கும் ஆசீர்வாதமான மக்களாக வாழ தேவன் இரக்கம் செய்திட வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, குடும்பங்களிலே ரட்சிக்கப்படாதவர்கள் ரட்சிக்கப்படவும், குடி, போதை, புகையிலை, புகைப்பிடிக்கும் பழக்கத்திலிருந்து விடுதலை பெறவும், பாவக்கட்டுகளிலிருந்து விடுதலை பெற்று ஆரோக்கியத்துடன் வாழவும், பற்பல பிரச்சனைகளினாலே உடைந்து போன குடும்பங்கள் ஐக்கியமாக சேர்ந்து வாழவும், சமாதானத்தை இழந்து தவிப்போர் மனக்லேசங்களிலிருந்து விடுதலை பெறவும் ஜெபிக்கிறோம். தேவரீர் இரக்கம் செய்து ஒற்றுமை, ஐக்கியம், சமாதானம் தந்தருளுவீராக. பல மாதங்களாக தனியார் மற்றும் அரசு வேலைக்காக முயற்சித்துக் கொண்டிருப்பவர்களுக்கும், பணியிட மாறுதலுக்காக காத்திருப்பவர்களுக்கும், பணி நிரந்தரமாகாதவர்களுக்கும் கர்த்தர் இரக்கம் செய்து அவர்கள் எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றி ஆசீர்வதித்திட ஜெபிக்கிறோம். கடன் பாரத்தினால் குடும்பமாக தற்கொலை செய்து கொள்ளும் அவலம் தேசத்திலிருந்து ஒழியவும், ஆசை காட்டி கடனுக்குள் தள்ளுகிற சத்துருவின் திட்டங்களிலிருந்து மக்கள் விலக்கி காத்துக்கொள்ளவும், வாங்கின கடனை தேவ ஒத்தாசையுடன் திருப்பிச் செலுத்திடவும் மன்றாடுகிறோம். பிரசவத்தை எதிர்நோக்கியுள்ள கர்ப்பஸ்திரீகளை கர்த்தர் பாதுகாத்து சுகப்பிரசவத்தை தந்தருளவும், திருமண வயதில் வாழ்க்கை துணைக்காக ஜெபிப்போருக்கு தேவ திட்டத்தின்படி திருமண காரியம் கைகூடி வர பண்ணும்படியும், திருமணமாகி பல ஆண்டுகளாக குழந்தை பாக்கியத்துக்காக காத்திருக்கும் சகோதரிகளுக்கு கர்த்தருடைய கண்களில் தயை கிடைக்கப்பெற்று அவர்கள் ஆசீர்வதிக்கப்படவும் ஜெபிக்கிறோம். கர்த்தர்தாமே கேன்சர், இருதய நோய், சிறுநீரக பிரச்சனை, சுவாச பிரச்சனை, தொற்று பிரச்சனை, சர்க்கரை வியாதி மற்றும் பற்பல வியாதிகளினால் பீடிக்கப்பட்ட ஒவ்வொருவரையும் உங்க தழும்புகளால் குணப்படுத்தி தீர்க்காயுசுடன் வாழ தயவுசெய்தருள ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, பயணம் செய்யும் ஒவ்வொருவரும் தேவ பாதுகாப்புடன் ஆபத்து மோசங்களுக்கு விலக்கி பாதுகாக்கப்படவும் தேவன் இரக்கம் செய்திட ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, தேசம் ஆசீர்வதிக்கப்படவும், மக்கள் இரட்சகரை அறியும் அறிவில் வளரவும், வருகைக்கு ஆயத்தப்படவும், ஆளுகிறவர்கள் நாட்டு வளர்ச்சியிலும் மக்கள் நலனிலும் அக்கறையுடன் செயல்படவும் தேவரீர் அவர்களை வழிநடத்தி மக்களை தேவன் விசேஷித்த விதமாக பாதுகாக்கும்படியும் ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபத்தை கேட்பவரே, அதற்கேற்ற பதில் தருகிறவரே, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். துதி கன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜெபங்கேளும் நல்ல பிதாவே, ஆமேன்.